ஓம் நம சிவாய நமக. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். யோகாசனம் என்கிற தலைப்பிலே பேசுவதற்கு இறைவனால் பணிக்கப்பட்டுள்ளேன். யோகா என்பது இந்தியாவுடைய கண்டுபிடிப்பு. இந்த உலகத்திற்கு இந்தியா கொடுத்த ஒரு மாபெரும் உடலியல் சார்ந்த இறை தத்துவத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஆன்மீக எக்ஸசைஸ் என்று சொல்லலாம் யோகாசனம். யோகா யோகா என்ற சொல்லுக்கு பொருள் என்ன என்று பார்த்தீர்கள் என்றால், யோகா என்ற சொல் சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது. அது யோஜ் என்ற சொல்லிலிருந்து வந்தது யோகா. அந்த யோகா என்ற சொல்லுக்கான சரியான தமிழ் பொருள் என்னவென்றால் சேர்த்தல், join. Yoke, Y O K E, yoke என்று ஒரு ஆங்கில சொல் இருக்கிறது. அது என்னன்னா, ஒரு மாடு இன்னொரு மாடு, அந்த இரண்டு மாடுகளையும் சேர்த்து கட்டுகிற ஒரு கட்டை, அதுக்கு பேர் யோக். அப்போ ரெண்டு ரெண்டு விஷயங்களை இணைத்தல் யோகாசனம் என்று பொருள்படுகிறது. உங்களையும் உங்கள் மனதையும் இணைத்தல், உங்கள் மனதையும் பிரபஞ்சத்தையும் சேர்த்து இணைத்தல், இது எல்லாம் யோகாசனம். என்ன அப்படின்னா ஒன்னா நம்ம பண்றது யோகாசனம் மட்டும் கிடையாது. அது ஒரு பெரிய குடை. அந்த குடைக்கு கீழே பல விஷயங்கள் உண்டு. அது மொத்தமாக என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, உங்களையும் பிரம்மத்தையும் இணைப்பதற்கான அந்த ஒரு செயல், அந்த ஒரு உடற்பயிற்சி, அவ்வளவுதான். இந்த யோகாசனத்தை பத்தி சொல்றதாக இருந்தால், நம்ம இந்தியா கண்டுபிடிச்சு இந்த உலகத்துக்கு கொடுத்த ஒரு பெரிய விஷயம் இந்த ஜிம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? அது உலகம் நமக்கு கொடுத்த விஷயம். இன்னைக்கு நம்ம அந்த யோகாசனத்தை வந்து தூக்கி அப்படியே ஓரமா வச்சுட்டு ஜிம் அப்படிங்கறத தூக்கி வச்சிட்டோம். இந்த ஜிம்முக்கும் யோகாசனத்துக்குமான வித்தியாசத்தை நான் சொல்லிடுறேன். ஜிம் வந்து என்னன்னா நல்ல உடற்பயிற்சிகள் தான், ஆனால் வெயிட் போடுறது. யோகாசனத்துல வெயிட் போடுறன்ற விஷயமே கிடையாது. ஜிம் என்ன பண்ணும்னா உங்களுடைய சதைகளை எல்லாம் வளர்க்கும். யோகாசனத்தில் சதை வளரவும் வளராது, சதை தேயவும் தேயாது, அவ்வளவுதான். இந்த சதைகள் எல்லாம் வளர்ந்து வளர்ந்து இறுகி கட்டியாகி அதை பார்க்கும் பொழுது ஒரு ஆணழகன் தோற்றத்திற்கு, ஒரு பெண்ணாக இருந்தால் அந்த பெண்ணுக்கான அழகான அந்த உடலை கொடுப்பதற்கு ஜிம் ரொம்ப உதவும். ஆனால் யோகாசனத்தில் அப்படி அல்ல. யோகாசனம் செய்யும் பொழுது என்ன நடக்கிறது என்றால், மறுபடியும் நான் யோகாசனத்துக்கான அந்த பிரின்சிபலுக்கு நான் அந்த பிலாசபிக்கு நான் வந்துடுறேன். யோகாசனம் எலாஸ்டிசிட்டி என்று சொல்லப்படுகிற உடம்புக்கான அந்த வளைவு தன்மை. அந்த ரப்பர் பேண்ட் இருக்கு தெரியுமா? ரப்பர் இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் இருக்கு தெரியுமா? ஒரு பிளாஸ்டிக் அப்படியே வளைச்சிங்கன்னா வளையும். ரப்பர் பேண்டை வந்து அப்படி பிடிச்சி இழுத்தீங்கன்னா வளையும். அது போல அந்த ரப்பர் பேண்டை போல உங்கள் உடல் வந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு வளைகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு மரணம் இல்லை. பதினஞ்சு வயசுல நான் வளைஞ்ச மாதிரி இப்போ எனக்கு நாற்பத்தஞ்சு வயசுல வளைய முடியல அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னாலே உங்களுக்கு அப்படியே மரணம் பக்கத்துல வருதுன்னு அர்த்தம். அறுபது வயசாகி எதுவுமே வளைய முடியல, உங்கள் விரல்களால் முத்திரை பிடிக்க முடியவில்லை, விரல்கள் அனைத்தும் அப்படியே கட்ட மாதிரி ஆயிடுச்சு, உங்கள் இடுப்பு வளைய மாட்டேங்குது, இந்த பக்கம் சாய முடியல, இந்த பக்கம் சாய முடியல, உடம்பு அப்படியே கட்டையாக இருக்கிறது என்றால் அதனாலதான் செத்ததுக்கு அப்புறம் அதை கட்டைங்கிறாங்க. உடல் வளையாத தன்மைக்கு அந்த கட்டைக்கு செல்லும் பொழுது மரணம் வந்து சேருகிறது எனும் பொழுது யோகாசனம் என்ன தனிச்சிறப்பை பெறுகிறது என்று பாருங்கள். அப்ப யோகாசனம் வந்துட்டு என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா, அந்த எலாஸ்டிசிட்டி என்று சொல்லப்படுகிற அந்த வளைவு தன்மையை, அந்த ரப்பர் பேண்ட் மாதிரியான அந்த வளைவு தன்மையை உடலில் எல்லா பகுதிக்கும் தன், இங்க பாருங்க, இந்த விரலுக்கு கூட அந்த வளைவு தன்மை உண்டு. உங்கள் உடல் இடுப்புக்கு கூட உண்டு, உங்கள் கைக்கு சின்ன நுட்பமான உறுப்புகளிலிருந்து பெரிய உறுப்புகள் வரைக்கும் அந்த வளைவு தன்மையை ஒவ்வொரு யோகாசனமாக சொல்லி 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 வைத்து செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உள்ளுக்குள்ள இருக்கிற உறுப்பு இருக்கு தெரியுமா, அந்த உறுப்புக்கும் கொஞ்சம் முறுக்கு, அதை கொஞ்சம் புளிஞ்சு விடுற மாதிரி அந்த மாதிரியான யோகாசனங்கள் எல்லாம் செய்து வைத்திருக்கிறார்கள். இப்ப அந்த யோகாசனங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரக்கணக்கான யோகாசனங்களை நம்ம இந்தியாவுல யோகா மாஸ்டர்கள் எல்லாரும் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. அவ்வளவு யோகாசனங்களையும் நான் செய்து விட முடியுமா? நீங்கள் செய்து விட முடியுமா? முடியாது. அப்போ என்ன அர்த்தம்? ஏன் இவ்வளவு யோகாசனங்கள் இருக்குது, என்னால இவ்வளவு செய்ய முடியல அப்படின்னு பார்க்கும் பொழுது, நம்ம எல்லோருமே தனித்தனி. உங்களுக்கு தனிப்பட்ட நோய், எனக்கு தனிப்பட்ட நோய், உங்களுக்கு தனிப்பட்ட தேவை, எனக்கு தனிப்பட்ட தேவை. என்னுடைய வாழ்க்கை முறை, என்னுடைய நோய், என்னுடைய இயலாமை, எனக்கு என்னென்ன யோகாசனம் வேணுமோ அதை நான் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுதல். அதே போல உங்களுக்கு என்னென்ன நோயோ, உங்களுக்கு என்ன தேவையோ, உங்கள் உடலில் என்ன உபாதையோ அதை மனதில் வைத்துக் கொண்டு அதுக்கேற்ற மாதிரியான யோகாசனங்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுதல். அப்போ ஆயிரக்கணக்கான யோகாசனங்கள் உள்ளன. ஒவ்வொருவருக்கும் என்ன தேவையோ அதை தேர்ந்தெடுத்துக் கொண்டு அதை செய்தல். ஒரு அஞ்சு யோகாசனம் இருந்தா போதும் ஒரு ஆளுக்கு. அஞ்சுல இருந்து ஒரு பத்து யோகாசனம், அதிகபட்சம் பத்து, அதுக்கு மேல சத்தியமா தேவைப்படாது. நான் உண்மையிலே சொல்றேன், ஒரு அஞ்சு யோகாசனம் நான் வச்சிருக்கிறேன். அது இப்ப கூட நான் செய்வேன். அது கொஞ்சம் கொஞ்சமா இப்ப அந்த யோகாசனத்தின் மீது கூட துறவரம் வந்து கொண்டு இருக்கிறது. ஆனாலுமே ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது நான் செய்யறேன். தினமும் செய்து கொண்டிருந்தது போய் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவையாவது செய்கிற நிலைமை வருகிறது. என்னை விட்டு விடுங்கள், ஆனால் உங்களுக்கு நான் வருகிறேன். யோகாசனத்திலே உங்களுக்கென்று ஒரு அந்த ஐந்து யோகா, ஐந்துல இருந்து பத்து யோகா, ஒரு ஏழு யோகா, எட்டு யோகா என்று வந்து சேர்ந்து விடும். நீங்கள் அதுக்குள்ள நீங்க ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்குன்னு தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சீங்கன்னா அதை நீங்க வச்சுக்கிட்டு தினசரி அதை நீங்க செய்யறீங்க. ஆயிரம் யோகாசனம் இருக்குது, அதுல எனக்குன்னு தேர்ந்தெடுத்துக்கிட்டாச்சு. இப்ப நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், சூரிய நமஸ்காரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்குது. இந்த சூரிய நமஸ்காரம் இந்த உலகத்தில் இருக்கிற அனைவரும் செய்ய வேண்டும். அதாவது அது காமனான ஒண்ணு. இப்ப ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி சொன்னேன்ல, அது போல அந்த சூரிய நமஸ்காரம் காமனான ஒண்ணு, எல்லோருமே செய்தாக வேண்டும். குழந்தையிலிருந்து வயதானவரை வரை, பணக்காரன் ஏழை என்ற பாகுபாடு இல்ல, நோயுற்றவன் முடியாதவன் உடல் ஊனமற்றவனால் முடிந்த அளவுக்கு எப்படியோ அந்த சூரிய நமஸ்காரத்தை செய்தே ஆக வேண்டும். அது எப்ப செய்யணும்? காலையில எந்திரிச்சவன முதல் வேலையாக செய்தாக வேண்டும். சூரிய நமஸ்காரம் எப்படி செய்ய வேண்டும் என்று இன்னைக்கு எக்கச்சக்கமான வீடியோ இருக்கு, யூடியூப்ல இருக்குது, கூகுள்ல கூட பிக்சர்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. உங்க யோகா மாஸ்டர் உங்களுக்கு கத்துக் கொடுப்பா. சூரிய நமஸ்காரத்தை எல்லோரும் செய்ய வேண்டும். அது தவிர்த்து நான் சொன்ன உங்களுக்கான அந்த அஞ்சுல இருந்து பத்து உள்ள யோகாசனங்கள், இதை மனசுல வச்சுக்கோங்க. இப்ப உங்களுக்கான யோகாசனங்கள் என்ன அப்படிங்கறத பார்த்தாச்சு. நான் ஒரு சில நண்பர்களை பார்க்கிறேன், சுவாமி எனக்கு உறக்கம் வர மாட்டேங்குது, படுத்தேன்னா எனக்கு தூக்கம் வர மாட்டேங்குது, என்னென்னமோ யோகாசனம் பண்றேன், நல்ல நடைப்பயிற்சி எல்லாம் நான் செல்கிறேன், கிலோமீட்டர் கணக்கா நடக்கிறேன், ஆனா வந்து படுத்தேன்னு தூக்கம் வர மாட்டேங்குது. இதுக்கும் யோகாசனத்துல தீர்வு இருக்குது. நான் அதை பல வருடங்கள் செஞ்சிருக்கிறேன். எப்பவாவது அது செய்யாம படுத்தேன்னு சொன்னா அந்த உறக்கம் வேற மாதிரி இருக்குது. அதை நான் செஞ்சுட்டு படுத்தேன்னு சொன்னா அது எந்த அளவுக்கு ஆழ் தூக்கத்துக்கு போகுது அப்படிங்கிறது வேற கதை. அது எப்படி அப்படிங்கறத நான் வாயால சொல்றேன், புரிஞ்சுக்கோங்க. படுக்கையில படுக்கிறீங்க, வானத்தை பார்த்து மல்லாக்க இப்படி படுக்கிறீங்க, உங்க கால்கள் இப்படி நீட்டி இருக்குது, உங்க உடல் இப்படி இருக்குது, உங்களுடைய இரண்டு கைகளையும் பின்பக்கமாக தூக்கி நேரே தலைக்கு பின்பக்கமாக தூக்கி தரையில போட்டுக்கோங்க. அந்த மாதிரி நீங்க இப்படி படுத்திருக்கணும், அப்படி நீளம் அப்படி படுத்திருக்கணும். உங்க தலை, உங்க காலு, இந்த பக்கம் உங்க கை, அப்படி நீட்டி இருக்கும் பொழுது உங்களுடைய கைகளை நல்லா வெறப்பா அப்படி விரைக்க வைக்கிற அதே சமயத்துல உங்களுடைய கால்கள் இருக்குல்ல, அந்த கால்கள்ல உங்களுக்கு கால்கள்ல இருக்கிற கட்டவரலை இப்படி சேர்த்து அந்த பக்கம் அப்படி இழுக்கணும். அப்போ உங்க கால்கள் அப்படி தள்ளும் போது கால் நல்லா அப்படி விரைச்சு அப்படி இழுக்கும். அப்ப என்னன்னா அந்த உடல்ல அந்த பக்கம் ஒரு இழுவை, இந்த பக்கம் ஒரு இழுவை. நீங்க கையை இந்த பக்கம் இழுக்கணும், கால் இந்த பக்கம் இழுக்கணும். உடம்புல இருக்கிற அத்தனை நரம்புகளும் அப்படியே இழுத்து பிடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். இது பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த காலை இப்படி பிடிச்சு இப்படி உள் பக்கமாக இப்படி பண்ணணும். அந்த சமயத்துல இரண்டு கைகளையும் இப்படி இறுக்கி பிடிச்சுக்கிட்டு ஒரு சுத்து சுத்தணும். இது இரண்டையும் மாறி மாறி பண்ணுங்க. அந்த பக்கம் ஸ்ட்ரெச் பண்ணும்போது கையை இப்படி ஸ்ட்ரெச் பண்ணுங்க, அதுக்கப்புறம் இதை சுருக்கி கொண்டு கால்களை உள்நோக்கி பண்ணுங்க. இதை ஒரு அஞ்சு தடவை பத்து தடவை நீங்க பண்ணீங்கன்னு சொன்னா பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க படுங்க. இடது பக்கம் திரும்பி படுத்து பாருங்க. உறக்கம் நல்லா ஆழ் தூக்கத்துக்கு நீங்க கண்டிப்பாக போவீங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு இது செய்யாம நீங்க படுத்து பாருங்க. இத ஒரு நாலஞ்சு தடவை கூட நீங்க டெஸ்ட் பண்ணி பாருங்க. செஞ்சு பாருங்க, செய்யாம பாருங்க, செஞ்சு பாருங்க, செய்யாம பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஆஹா இதை செய்யும் பொழுது உறக்கம் நன்றாக வருகிறது எனும் பொழுது யோகாசனத்திலே விழிப்பதிலிருந்து உறங்குவது வரை உங்களுக்கு இடுப்புல பிரச்சனையா யோகாசனம், உங்களுக்கு கிட்னியில பிரச்சனையா யோகாசனம், தொப்ப வருதா யோகாசனம், ஒவ்வொரு விஷயத்துக்கும் யோகாசனம் செய்து வைத்திருக்கிறார்கள். சூரிய நமஸ்காரம் பற்றி ஒரு புள்ளி நான் சொல்ல மறந்து விட்டேன். சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது உங்களுடைய விரல்கள், உங்களுடைய உடம்பு, உங்களுடைய மூட்டு, உங்களுடைய கால் மூட்டு, உங்களுடைய இடுப்பு, உங்களுடைய மார்பு, உங்க கழுத்து, உங்களுடைய உடம்புல இருக்கிற எல்லாவற்றுக்குமே ஒரு இந்த ரப்பர் பேண்ட் அந்த வளைவு தன்மையை கொடுத்து விடுகிறது. சூரிய நமஸ்காரம் உங்கள் உடலில் இருக்கிற எல்லா ஜங்ஷன்லையும் அழகு அந்த வளைவு தன்மையை கொடுத்து விடுகிறது. முடிப்பதற்கு முன்பாக ஒரு புள்ளியை நான் சொல்லிவிடுகிறேன். பரதநாட்டியம். பரதநாட்டியம் என்பது யோகாசனத்துடைய இன்னொரு வடிவம். நான் பரதநாட்டிய நடனக்காரன். நான்காம் வயது படிக்கும் பொழுது மதுரையில லீலா அருமகையா அப்படிங்கிற அம்மா, அந்த அம்மாவுக்கு நான் சிஷ்யனாக சேர்ந்தேன் கே கே நகர்ல. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல. அப்ப நான் சின்ன பையன், நாலாம் கிளாஸ் படிக்கிறப்ப சேர்ந்தேன். பத்தாம் கிளாஸ்ல அரங்கேற்றம், ராஜா முத்தையா மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரையில ஒண்ணு இருக்குது. அங்க பெரிய அரசியல் தலைவர் அவர் தான் வந்துட்டு சீஃப் கெஸ்டா வந்திருந்தார். அந்த இடத்துல அரங்கேற்றம், என்னுடைய அரங்கேற்றத்துல நான் காவடியெல்லாம் ஆடினேன். அந்த அரங்கேற்றம்லாம் முடிச்சு அப்படியே பரதநாட்டியம் ஒரு பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருந்தது. நான் கல்லூரிக்கு சேர்ந்ததற்கு பிறகு பரதநாட்டியம் என்னை விட்டு போயிடுச்சு. இப்போ இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் பரதநாட்டியம் வந்துட்டு பல வருடம் ஆடவே முடியவில்லை. சமீபத்துல துறவரத்துல இப்போ ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி நான் தங்கி இருக்கிற ஒரு இடத்துல அந்த கோவில்ல யாரும் இல்லாத சமயத்துல ரெண்டே ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க முன்னாடி சரி ஆடி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பஞ்சகச்சம் கட்டிக்கிட்டு ஆடுறதுக்கு பாக்குறேன், உடம்பு வளையவே மாட்டேங்குது. பத்து வயசுல பதினஞ்சு வயசுல என்ன மாதிரியான வளைவு. நான் ரொம்ப அகங்காரமா சொல்லுவேன், கமலஹாசன் கூட இப்படி ஆட முடியாது, கமலஹாசன் என்கிட்ட தோத்து போயிருவாரு அப்படின்னு நான் வீட்டுல சொல்லுவேன். எல்லாரும் சிரிப்பாங்க சின்ன பையனா இருக்கும் பொழுது. இப்போ அந்த அளவுக்கான வளைவு வரமாட்டேங்குது அப்படிங்கறதை நான் பாக்குறேன். அப்போ பரதநாட்டியம் என்பது விரல்களுக்கு, உடம்புக்கு, அரமண்டி, இடுப்புக்கு, வளைவுக்கு, நெளிவுக்கு கொடுக்கிற ஒரு யோக நடனம் என்று கூட சொல்லலாம். அப்போ அந்த யோகாசனத்தை நாட்டியத்துல வச்சு கொடுத்திருக்கிறாங்க பரதநாட்டியம் என்கிற விஷயம். இந்த உரையை முடிப்பதற்கு முன்பாக நான் சொல்லிக் கொள்கிறேன், ஜிம்முக்கு செல்வதை விட யோகாசனம் செய்வது சால சிறந்தது. ஜிம் என்பது ஒரு பியூட்டி பார்லரை போல, யோகாசனம் என்பது உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் உடலுக்கு ஒரு எலாஸ்டிசிட்டியை கொடுப்பது, வளைவுத்தன்மையை கொடுப்பது. அந்த வளைவுத்தன்மை தர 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 உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். மரணத்தை கடந்து செல்லும், மரணத்தை தவிர்த்து விட்டு செல்லாது, மரணத்தை கொஞ்சம் தள்ளி போடும். உங்கள் உடல் மிகவும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும். அதை இந்திய ரிஷிமார்கள் கண்டுபிடித்தார்கள். அந்த யோகாசனத்தை நாம் மறந்து விட்டோம் என்பதனால் தூசி தட்டி தருகிறேன். யோகாசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள், ஜிம்மை இரண்டாம் பட்சமாக வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி. ஓம் நம சிவாய நமக.